Hi friends, welcome to SudhaSri Kitchen. தலைப்பை பார்த்துட்டு என்னன்னு பார்த்தீங்களா? ஆமாங்க, அமேசானில் ஆர்டர் பண்ண இந்த கோகனட் ஸ்கிராப்பர் தான் நான் இதில் வாங்கியிருக்கேன். பாருங்களேன், பொதுவாக நம்ம அமேசானில் எந்த பொருள் ஆர்டர் போட்டாலுமே அந்த கவரை பிரிக்கிறதுக்கே ஒரு சிசர் தேவைப்படும். அந்த மாதிரி ரொம்ப சேஃபாக வரும். ஆனால் இன்றைக்கி நம்ம ரொம்ப ஆசையாக வாங்கின இந்த கோகனட் ஸ்கிராப்பர் இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்திருக்கு. இப்படி லேசாக எடுத்தாலே போதும், நம்மளுடைய ப்ராடக்ட் வெளில வந்துருச்சு. சேஃபாக வந்ததுக்கு முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்லிவிடுவோம். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோகனட் ஸ்கிராப்பர் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஃபிக்ஸ் பண்ணுறதும் ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி பொருளெல்லாம் உள்ளூரில் இருக்கிற கடைகளில் தான் வாங்கணும். அப்படி வாங்கினா தான் அவங்க முன்னேறினா தான் நமக்கு நாட்டோட பொருளாதார நிலைமையும் உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது ஏன் வாங்கினேன் அப்படின்னா, இது எனக்கு அமேசான்லேருந்து ஒரு கூப்பன் வந்துருந்துச்சு. அந்த கூப்பனை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை வாங்கினேன். பாருங்கள், நல்லா சேஃபாக தான் வச்சு கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் ஒன்று, இப்போ இந்த தேங்காய் துருவுறதுக்கு இந்த கூராக இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பார்ட் ஒன்று, அப்படியே ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. இந்த ஹேண்டிலு தனியாக ஒவ்வொன்றும் தனித்தனி பேக்கிங்காக வந்துருந்துச்சு. இப்போது இந்த துருவுற இந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை இந்த ஹோலில் இப்படி விட்டு இந்த பக்கமாக அப்படியே எடுக்கணும். இந்த பக்கத்துல எடுத்துருவோம். இப்போ பார்த்தா வந்துடுச்சு கரெக்டாக. இப்போ அடுத்து இந்த ஹேண்டிலை அப்படியே நம்ம இதையும் அப்படியே ஸ்க்ரூ மாதிரி இப்படி திருவுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி நல்லா இப்படி நம்ம திரியிக்க வேண்டியது தான். நல்லா டைட்டாக செஞ்சுட்டு இப்போ இந்த துருவுற பகுதியை அப்படியே டைட்டாக பிடிச்சிருவோம். இந்த துருவுற பகுதியை டைட்டாக பிடிச்சிட்டு இப்படி நம்ம டைட் பண்ணாலே போதும், நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குது. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாட்டம் இந்த மாதிரி இருக்குது. இப்போது இந்த மாதிரி சமமான தரையில் நம்ம இப்படி வச்சுட்டு இப்படி கீழே வச்சிடலாங்க. வச்சுட்டு இப்போ நம்ம இதை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கலாம். கீழே இப்படி கெட்டியாக பிடிச்சிருவோம். கெட்டியாக பிடிச்சிட்டு இப்போ இந்த நாபை இப்படி அப்படி டைட் பண்ணாவே போதும், நல்லா சூப்பராக பிடிச்சிக்குது. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இப்போ ஒரு தேங்காய் துருவலாம். இப்போ இந்த கீழே இருக்கிற அந்த கம்பி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு தட்டை வச்சுருவோம். அப்போ தான் இந்த பக்கம் அந்த பக்கம் நகராமல் இருக்குது. வச்சுட்டு நம்ம ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவும்போது ரொம்ப சூப்பராக அருமையாக வந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி எப்படி நான் தேங்காய் துருவேன் அப்படின்னா, இப்போ கிரைண்டரில் பட்டர்ஃப்ளை கிரைண்டரில் மேலே ஒரு தட்டு மாதிரி போட்டு அதில் வந்துச்சு அந்த பார்ட்டை வச்சு தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இப்போ இந்த கூப்பன் எனக்கு கிடச்சதுனால அந்த கூப்பனை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு இந்த மாதிரி ஒரு தேங்காய் துருவுறது வாங்குவோம் அப்படின்னு நினச்சேன். இதே மாதிரி உங்களுக்கும் எப்பயாவது பேக்கிங் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக நமக்கு துருவ வந்துருச்சு. இப்போ நம்ம எப்படியே நகர்த்தி விட்டு நகர்த்தி விட்டுட்டு அப்படியே துருவிக்க வேண்டியது தான். ரொம்ப சூப்பரான இந்த ப்ராடக்ட்டு வந்தது என்னமோ அன்சேஃபாக இருந்துச்சே தவிர, பட் ஆனால் ப்ராடக்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. அப்படியே நம்ம கரகரகரன்னு நம்ம அப்படியே நம்ம துருவிக்க வேண்டியது தான். இப்போல்லாம் யார் அருவாமனை எடுத்துகிட்டு கீழே உட்காந்து துருவுறதெல்லாம் அந்த காலம். இப்போ இந்த மாதிரி ஸ்க்ராப்பர் வந்தோடனே நம்ம ஈஸியாக இந்த மாதிரி துருவுறதே வந்துருச்சு நமக்கு. இனிமேல் எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இப்படி நல்லா நவுத்திட்டு நவுத்திட்டுட்டு நம்ம எவ்வளோ வேணாலும் சீக்கிரமாக துருவிக்கலாம். இந்த ஒரு மூடி தேங்காவை கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் கூட இல்லைங்க, அந்த அளவுக்கு சூப்பராக ஈஸியாக பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. அருமையாக நமக்கு துருவ வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நமக்கு.
அருமையாக இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி போட்டுக்கோங்க. எனக்கு என்னமோ இந்த அன்சேஃபாக வந்துச்சு, உங்களுக்கு ஒரு வேளை நல்லா பேக் பண்ணி வருமோ என்னவோ தெரியல. இந்த மாதிரி ஹேண்டில் அப்படியே பிடிச்சிட்டு தேங்காய் துருவல் எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம அப்படியே உடனே அலசி வச்சிட்டோம்னா ஈஸியாகிடும் நமக்கு. அருமையான நம்மளுடைய தேங்காய் துருவல் ரெடி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா சுதாஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமான சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.